Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva டெக்ஸ்டைல் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொக்கேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva textiles locate ஆயிருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் நம்ம Shiva டெக்ஸ்டைலில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதுல சில கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பட்டு போல் மின்னும் இந்த சாஃப்ட் சில்க்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் சாஃப்ட் சில்க்கும் இருக்குது, காட்டன் சில்க்கும் இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீஸ். நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக சூப்பர் வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகான கிராண்டான சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சோட காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது அப்படியே பார்க்க ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்கிற ஒரு சாஃப்ட் சில்க்குங்க. கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டுவல் டோனில் பிங்க் அண்ட் பீச்சு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. டார்க் பிங்க் உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டரில் கீழே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்படியே பட்டு சாரி மாதிரி அவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன். பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி தாங்க சாரி, டோட்டல் சாரி எப்படி இருக்குது பாருங்களேன். தக தக நிஜமாக இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா அடையாளமே தெரியாது. இது நிஜமான பட்டா இல்லை பட்டு போல் மின்னும் சாரியான்னு தெரியாது. பட் இதோட ப்ரைஸ் வெறும் 749 மட்டும்தான். ஃபேன்சி ஆர்ட் சாரீஸ் இது. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஜமாக ஒரு சாஃப்ட் சில்க்கை வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து சொல்கிறேன். அடுத்து இந்த சாரி பாருங்கள், அழகான ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு silver zari, sky blue with red combo எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க இந்த சாரியும். இதில் எனக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையவே வச்சுருப்பாங்க. 749க்கு இந்த அழகான ஒரு ஸ்கை ப்ளூ சாரி. ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்லா பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான பல்லு வித் உங்களுக்கு ஃபுல்லாக சில்வர் ஜரியோட பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பேட்டர்னோட செம்ம அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் பல்லு. பல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டு. இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாகவே ஒரு ரெயின் ட்ராப் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு சில்வரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அவ்வளோ கிராண்டாகவும் இருந்தது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், அந்த ஸ்டஃப்பாக இருக்கட்டும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாதாரணமாக சாரீஸ் எடுக்கும்போது எய்தர் கலர் பிடிக்கும், அல்லதுனா அந்த ஸ்டஃப் பிடிக்காது. ஸ்டஃப் பிடிக்கும், இல்லைனா கலர் பிடிக்கும். ஆனால் இது எல்லாமே சூப்பருங்க. அடுத்தது வெறும் 430 ரூபாய்க்கு இந்த சாரியை பாருங்களேன். வெறும் 430 மட்டும்தான். ரொம்ப அழகான எல்லோ வித் பிங்க்கில் அட்டகாசமான சாரீங்க. அழகான ஒரு மினிமம் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக புட்டாஸ் இருக்குது, சரி புட்டாஸ். செம்ம அழகாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் வேறையா கேட்கணுமா, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பல்லு பார்த்திங்கன்னா அழகான பிங்க்கில் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பிங்க்கில் தான் வரும். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஒரு டியூயல் டோனில் உங்களுக்கு ஒரு எல்லோ வித் ஒரு பிங்க் டோனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக. அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ பார்க்க. நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வந்து வெறும் 430னா சத்தியமாக யாருமே நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் எதாவது கிஃப்டாக வாங்கி கொடுக்கணும், பார்க்க கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைப் ஆஃப் சாரியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நிஜமாக அதோட வேர்த்தே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறேன். ப்ரைஸே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்க காஸ்ட்லி சாரீ மாதிரி தெரியும். அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன், அழகான க்ரீனுங்க. இது பார்த்தீங்கன்னா 749. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி பார்டரில் இருக்குது. நிறைய கலர்ஸுங்க இதில் பார்த்தீங்கன்னா அழகழகு கலர்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு டிஸ்டம்பர் க்ரீன், ராமர் க்ரீன், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரூன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க வித் சில்வர் சரி. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மரூன், ஒரு ப்ரௌனிஷ் மரூன் அப்படின்னு சொல்லலாம். Double side border, equal border. Body ஃபுல்லாகவே இந்த சில்வரில் ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருந்துச்சுங்க. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு இது நிஜமாக சூப்பர் சாரீ அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூ, ப்ளூவான்னு சொல்ல முடியாதுங்க, ப்ளூ ஆஷ் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலரில் அழகான இந்த சாரீ. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா பீச் அண்ட் பிங்க்கில் இருக்குது. அண்டு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் சாரீ அப்படின்னு சொல்லலாம். நிறைய கலர்ஸ் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துங்க. இந்த பார்டரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பார்டராக கொடுத்துருந்தாங்க அண்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதான் உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு green blue, blue green and gold, அது எல்லோ ஷேடு, ஒரு டியூவல் டோனில் இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாரீ வந்து என்ன கலர்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு மல்டி கலரில் அழகான ஒரு சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ், பாடி ஃபுல்லாக புட்டாஸ் அண்ட் டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு. அடுத்து இந்த கலர் பாருங்கள், வாய்ப்பே இல்லைங்க, எவ்வளோ அழகு பாருங்களேன். இது நல்லா அழகாக மேங்கோ பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. இது உங்களுக்கு 749 தான். இது ஒரு டியூவல் டோன் தான். நல்ல ஒரு gold colour and green, mehndi க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக மேங்கோஸ் இருக்கிற மாதிரி. பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான கான்ட்ராஸ்ட் மரூன் பார்டரில் உங்களுக்கு அழகாக மாங்காஸ் போட்டிருக்க மாதிரி இருக்குது. பீச் கலரில் பல்லு வித் அழகான சரி. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷனுங்க, சான்ஸே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப எனக்கு ஓகே அப்படின்னு தான் தோணுச்சு. அண்டு இதாங்க பாடி பாருங்கள், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. அண்டு நிஜமாக அந்த காட்டுற அந்த பொண்ணு இருக்குது இல்லையா, ஸ்டாஃப், அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். எல்லா சாரியுமே நான் காட்டின எல்லா சாரியுமே எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. ரொம்ப ஃபுல்லாக என்ன சொல்ல, ரொம்ப பொறுமையாக காட்டினாங்க. அது வரைக்கும் அது ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது பாருங்கள், இதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து அழகான பிங்க்கில் நல்லா டிஷ்யூ ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க இந்த சாரி. கலர் சான்ஸே இல்லை.
என்ன ஒன்று, இந்த ஷாப்பில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், 649க்கு இந்த அழகான சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரில் ரொம்ப மைல்டு ஷேடு. உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த சாரீ நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் சாரீ தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிங்க் பார்டர், ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌன் சாரீ. அதில் பார்த்தீங்கன்னா பிங்க் பார்டர், ப்ரௌனுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைல்டு ப்ரௌனில் இருக்குது. அண்ட் சில்வரில் ஜரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ரொம்ப ஒரு டீசெண்டான கலெக்ஷன். அண்ட் பாடி ஃபுல்லாகவே அழகாக ஒரு சில்வர் ஜரியில் உங்களுக்கு ஹார்ட் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பார்டருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பார்டர்லாம் இல்லாமல் மீடியம் பார்டராக ஒரு மினிமமாக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப டீசெண்டாக எலிகண்ட்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அடுத்து ஒரு டிஷ்யூ, ஃபுல்லி டிஷ்யூ சில்க் நம்ம பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்ல ஒரு பேரட் க்ரீன் வித் பீச்சில் சில்வர் ஜரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருந்தது. என்ன ஒன்று கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால. இதுக்கு முன்னாடி பார்த்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு லைட் வெயிட் கலெக்ஷன். இது மட்டும் கொஞ்சம் ஹெவியான சாரி தான். ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கிராண்டான ஒர்க்குங்க. சில்வரில் உங்களுக்கு ஜரி ஒர்க்கு, பல்லு பாருங்கள் செம்ம கிராண்டு, பாடியும் கிராண்டு, அதனால தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன் வித் சில்வர். முன்னாடி வந்து பீச் பார்த்தீங்க, green with peach, green with silver. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு டிஷ்யூ சாரி, கிராண்டான சாரி தான். செம்ம கிராண்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.